தற்போதைய அண்மை செய்தி, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் எதிரில் உள்ள கூவம் ஆற்றில் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்படாமல் கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கூவம் ஆற்றில் அகற்றப்படாமல் கிடக்கும் கழிவுகள், ஆற்றில் குப்பை கழிவுகளால் நீர்ப்பாதைகள் அடைக்கப்பட்டு கழிவுநீர் வெளியேற முடியாத நிலையில் தேங்கி கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் உள்ளார். ராம்குமார், மழையால் பாதிப்பு ஏற்படும் சூழல் இருப்பதாகவும் இது அச்சம் ஏற்பட்டுள்ளது. கூவம் ஆற்றில் குப்பைகள் அகற்றப்படாமல் இருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்கள்.
நிச்சயமாக. அதாவது வடகிழக்கு பருவமழை தொ- தொடங்கி இருக்கிறது ஏற்கனவே. ஏ- அஹ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையில் உள்ள அடையாறு கால்வாய் மற்றும் கூவமாற்று கால்வாய்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அஹ், த- அஹ், தூர்வாரப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய குப்பை கழிவுகளை அகற்றப்பட வேண்டும். கடந்த நான்கரை ஆண்டுகளாக விளம்பர திமுக அரசு இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. குறிப்பாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் எதிரே இருக்கக்கூடிய அஹ், கூவமாற்று கால்வாயில ப- ப- அதாவது அளவுக்கு அதிகமான பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பை கழிவுகள் என தேங்கி கிடக்கிறது. இதன் காரணமாக அஹ், ஒ- அதாவது மழை ம- பருவமழை காலத்தின் போது வரக்கூடிய அந்த நீர் வந்து வெளியேற ம- உள்ளே அஹ், கால்வாய் வழியாக செல்ல முடியாமல் அங்கங்கே தேங்கி கிடக்கக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கிறது. மழை காலங்களில் வரக்கூடிய மழை நீர் வந்து கால்வாயில் ஓடாமல் ப- குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் கழிவுகள் மட்டுமில்லாமல் அங்கு இருக்க ப- கூடிய ஆகாய தாமரை, அஹ், டன் கணக்கான ஆகாய தாமரை என்பது ப- படர்ந்து கிடக்கிறது. இதை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக வரக்கூடிய அஹ், ம- பருவமழை காலத்தின் போது இந்த மழை வெள்ளம் அஹ், இந்த கால்வாயில் செல்லாமல் குடியிருப்பு பகுதிகளுக்கு அஹ், வ- செல்லும் அவலம் ஏற்பட்டிருக்கு. அருகே இருக்கக்கூடிய சத்யா நகர், அதே போல அதாவது கிறிஸ்து- சென்ட்ரல் கல்லறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த க- அஹ், மழைநீர் கால்வாய், அது மழை நீர் வந்து வெள்ளை வெள்ளம் புகும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய ஆ- பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக சென்ட்ரல் கால்வாயை வந்து தூர்வாரப்பட வேண்டும். அதே போல அங்கே தேங்கியுள்ள ஆகாய தாமரை, பிளாஸ்டிக் கழிவுகள் அனைத்தும் வந்து அகற்றப்பட வேண்டும். இதே போலதான் சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய அடையாறு கால்வாய், அஹ், பக்கிங்ஹாம் கால்வாய் உள்ளிட்ட அனைத்து கால்வாய்களிலும் ஏராளமான ஆகாய தாமரை படர்ந்து வளர்ந்து இருக்கு. ஆனா இதுவரை அஹ், அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த ஆகாய தாமரை மற்றும் குப்பைகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.